அடுத்து ரேணுகா தேவி அனுப்பியிருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய பொட்டலம் கிடைத்திருக்கின்றது. கடிதம் எழுத சொல்லியிருந்தோம். அவங்க வாழ்த்து அட்டையை நமக்காக ரொம்ப அழகாக அனுப்பி வைத்திருக்காங்க. அன்புள்ள ஆசிரியர் ராணி அவர்களே, சம்யுக்தா மகேந்திரன் எழுதும் நன்றி மடல். நான்கு வயதில் நான் உங்கள் பாலர் பள்ளிக்கு வந்தேன். அன்று என்னை கட்டி தழுவி வரவழைத்த உங்கள் பாசமிக்க கரங்கள் இன்னும் எனக்கு தெளிவாக ஞாபகம் உள்ளது. சில சமயம் எனக்கு பிடிக்காத சிற்றுண்டி வந்தால் முகம் சுளிக்கும் என் குறிப்பு அறிந்து உடனே அன்னலட்சுமி போல உங்களது உணவை ரகசியமாக எனக்கு கொடுப்பீர்கள். அந்த நன்றி கடனை நான் மறவேனா? இன்று எனக்கு வயது பதினொன்று. இன்றும் கூட உலகிலே மிக அன்பான ஆசிரியர் தாங்கள் மட்டும்தான். என் அருமை டீச்சர் ராணி, என்றும் உங்களை உள்ளத்தில் வைத்திருக்கும் சம்யுக்தா மகேந்திரன். குலிம் தமிழ் பள்ளியிலிருந்து இந்த கடிதம் வந்திருக்கின்றது. ரொம்ப அழகாக செய்திருக்காங்க. இந்த கடிதத்தையே அவங்க ஒட்டி ஒரு அட்டையை போல, ஒரு வாழ்த்து அட்டையை போல செய்திருக்காங்க. ஆசிரியருடைய படமும் புகைப்படமும், ஆசிரியரோடு அவர் எடுத்துக்கொண்ட புகைப்படமும் இணைச்சிருக்காங்க. ஒவ்வொரு ஆண்டும் எனது அன்பு ஆசிரியர் திருமதி ராணிக்கு எனது கை வினை பொருளை பரிசாக தருவேன். ஆசிரியர் தினத்தன்று ராணி டீச்சரை சென்று பார்த்து பரிசளிப்பேன். இது என் அம்மாவின் இது என் அம்மாவின் வழிகாட்டி. அடுத்த வாரம் புதிய வகை கைவினை பொருள் செய்கிறேன். இது வாழ்நாள் முழுவதும் நான் செய்யும் கடமை. நன்றி அக்கா அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. ஆசிரியரோட அவங்க ஒவ்வொரு ஆண்டும் எடுத்துக்கொண்ட புகைப்படத்தையும் ஒட்டியிருக்காங்க. ரொம்ப அழகாக செய்திருக்காங்க. நம்ம சம்யுக்தா மகேந்திரனுக்கு நல்வாழ்த்துகள்.